இது 30 வாட்ஸு, இது 60 வாட்ஸு, இது வந்து 90 வாட்ஸு, இது வந்து 150 வாட்ஸு. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து 5 வருஷம் வாரண்டி. ஸோ 5 வருஷம் வாரண்டியில் வந்து 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறாங்க, 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. உங்களுக்கு ப்ரைஸும் வந்து உங்களுக்கு வந்து <clears throat> ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்கும். உங்களுக்கு வாட்ஸில் கிடைக்குது, அதுக்கடுத்து 60 வாட்ஸில் கிடைக்குது, அதுக்கடுத்து 90 வாட்ஸு, இது 150 வாட்ஸு. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வேரண்டி இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ப்ரைஸ் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த 2 இயர்ஸ் வாரண்டியில் கொடுக்குறாங்க. இதுக்கு பேக் சைட்லேயே வந்து உங்களுக்கு பேனல் கொடுத்துறாங்க, ஹை பவர் உரிய பேனல் கொடுத்துறாங்க. இதுக்கு உள்ளார வந்து பேட்டரி இருக்கும். இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு உங்களுக்கு இது பண்ணி காட்டுறேன். கரண்ட்டு எடுக்க முடியாது அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் செலவு ரொம்ப கம்மியாக கிடைக்கும். வணக்கம், ஸ்ரீ solar கோயம்புத்தூர். இந்த கம்பெனி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிங்கநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் ஸ்ரீ solar கம்பெனி பண்ணுறாங்க. ஸோ இப்போ இன்னைக்கு என்ன பார்க்குற ப்ராடக்ட் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா solar street light பார்க்குறோம். இதுக்கு வந்து கரண்ட் எதுவுமே தேவையில்லை. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு வந்து சோலார்லேயே ஒர்க் பண்ணக்கூடியது. இது பாருங்கள், இதுக்கு பேக் சைட்லேயே வந்து உங்களுக்கு பேனல் கொடுத்துறாங்க, ஹை பவர் உரிய பேனல் கொடுத்துறாங்க. இதுக்கு உள்ளார வந்து பேட்டரி இருக்கும். இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு உங்களுக்கு இது பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓகேங்களா? இது ஒரே ஒரு சுவிட்சு தான் இது. இந்த சுவிட்சை மட்டும் நீங்கள் ஒரே ஒரு டைம் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டீங்களா லைட் எரிய ஆரம்பிச்சிடும். இதுக்கு இதில் பெரிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடாக இருந்தாலும் சரி, அல்லது ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரி, இல்லை விவசாய நிலமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் லைட்டு போட்டுக்கலாம். ஏன்னா சில இடங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரண்ட்டு எடுக்க முடியாது. அந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் செலவு ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்ட்ரீட் லைட் ஒரு இடத்துல போகிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அதோட வயர் காஸ்ட் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப காஸ்ட்லியாக வரும். ஸோ அந்த வயர் காஸ்ட் வாங்குற காஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து இந்த லைட்டே வாங்கிடலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இது எந்தெந்த வாட்ஸில் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 30 வாட்ஸில் கிடைக்குது, அதுக்கடுத்து 60 வாட்ஸில் கிடைக்குது, அதுக்கடுத்து 90 வாட்ஸு, இது 150 வாட்ஸு. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வேரண்டி இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ப்ரைஸ் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த 2 இயர்ஸ் வாரண்டியில் கொடுக்குறாங்க. இது 2 இயர்ஸ் வாரண்டியில் பார்த்தீங்கன்னாக்க இது வந்து 100 வாட்ஸு, இது 150 வாட்ஸு, இது வந்து 200 வாட்ஸு. இது வந்து 2 இயர்ஸ் வாரண்டியில் கொடுக்குறாங்க. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கும். இது எல்லாமே வந்து 5 வருஷம் வாரண்டி. ஸோ 5 வருஷம் வாரண்டியில் வந்து 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறாங்க, 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. உங்களுக்கு ப்ரைஸும் வந்து உங்களுக்கு வந்து <clears throat> ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. இதில் பெரிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த 5 வருஷம் வாரண்டியில் வந்து நீங்கள் எப்போவுமே ஃபுல் பிரைட்னஸ் வேணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் ஃபுல் பிரைட்னஸில் வச்சுக்கலாம். இந்த 2 இயர்ஸ் வாரண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரே பிரைட்னஸாக அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு இதாகிக்கிட்டே இருக்கும். அதாவது மோஷன் சென்சார் ஒர்க் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? இது இல்லாமல் சிலர் வந்து கேட்பாங்க, கவு செட்டு, அதாவது ஃபிஷ் ஃபார்மு அண்டு சிக்கன் செட்டு இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஃபார்ம் இதுக்கெல்லாம் வந்து இண்டிகேட் லைட்டுன்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த இண்டிகேட் லைட்டு. இதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு ப்ளஸ் வந்து உள்ள இம்பிளேட் வந்து லித்தியம் பேட்டரி இருக்குது. ஓகேங்களா? இந்த பேட்டரி மூலிமா இந்த பேனலை வந்து நீங்கள் வெளியில் மேலே வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கும் ஆட்டோமேட்டிக்காக பேனல்லேருந்து உங்களுக்கு வயர் உள்ளே போட்டு நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ செட்டுக்குள்ளே நீங்கள் லைட்டு போகிற மாதிரி இதை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இதுவும் சேம் அதே மாதிரி 5 வருஷம் வாரண்டியில் கொடுக்குறாங்க. இது என்னென்ன வாட்ஸில் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 50 வாட்ஸில் கிடைக்குது, 100 வாட்ஸில் கிடைக்குது, 150 வாட்ஸ் கிடைக்குது, 200 வாட்ஸில் கிடைக்குது. ஸோ பவருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மாறுது. உங்களுக்கு இவங்களே வந்து ஸ்ட்ரீட் லைட் போலும் பண்ணி தர்றாங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க வந்து போல் இல்லாமல் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு பண்ணி தர்றாங்க. ஸோ இந்த லைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் பீடியெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த காஸ்டிங் வர்றதுனால இது தனித்தனியாக நீங்கள் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் லைட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது அவுட்டோர் லைட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா IP65ல தான் இது ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ரெண்டுலேயுமே ஒர்க் பண்ணிக்கலாம். இது ஒன்லி ஃபார் ஸ்ட்ரீட் லைட் மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியும். இது வந்து இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா IP65 அப்படின்னு சொல்லுவாங்க. இது ABS material. நீங்கள் ஒரு டைம் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா 5 வருஷம் இல்லை 10 வருஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தாலும் சேம் இதே மாதிரி இருக்கும். ஏன்னா மற்ற மெட்டீரியல் நீங்கள் போட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா அதோடைய இதே வந்து மாறிடும். ஸோ இதே மாதிரி தான் இருக்குது. இந்த மெட்டீரியலை பார்த்தீங்கன்னாக்கா சேம் அதே மாதிரி தான் இருக்கும். இதோட பவர் வந்து கொஞ்சம் வேரியேஷன் மாறி இருக்கும். இப்போ எல்லாத்தையும் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது 30 வாட்ஸு, இது 60 வாட்ஸு, இது வந்து 90 வாட்ஸு, இது வந்து 150 வாட்ஸு. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது 100 வாட்ஸு, இது 150 வாட்ஸு, இது 200 வாட்ஸு. இது எல்லாமே இதுக்கு எதுக்குமே வந்து உங்களுக்கு சுவிட்சே தேவைப்படாது. உங்களுக்கு எல்லாமே ரிமோட்லேயே பண்ணி கொடுத்துருவாங்க. ரிமோட் வேணும்னா கூட பண்ணிக்கலாம். ரிமோட்டில் என்ன ஆப்ஷன்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிமோட்லேயே வந்து 3 ஹவர்ஸ் வேணும், 5 ஹவர்ஸ் வேணும், 6 ஹவர்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னாங்களாக்கா நீங்கள் 3 ஹவர்ஸ் மட்டும் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா 3 ஹவர்ஸ் மட்டும் தான் ஒர்க் ஆகும். அதுக்கு மேலே ரொம்ப டிம்மாக போயிடும். ஓகேங்களா? இல்லை எனக்கு 6 ஹவர்ஸ் வேணும்னா 6 ஹவர்ஸ் மட்டும் ஃபுல் பிரைட்னஸாக இருக்கும், அதுக்கு மேலே டிம்மாக போயிடும். ஸோ காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு 6 o'clock உங்களுக்கு ஆன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது 6 to 9. ஏன்னா இப்போ அந்த சிலர் வந்து பாத்வேக்காக போடுவாங்க, அந்த டைமில் மட்டும்தான் ஆள் தேவைப்படுவாங்க, போவாங்க வருவாங்க. ஸோ அந்த டயத்தில் மட்டும் எனக்கு பிரைட்னஸாக இருந்தால் போதும், மற்ற நேரங்களில் வந்து எனக்கு டிம்மாக இருந்தால் போதும், ஆள் வந்தால் மட்டும் பிரைட்னஸாக இருந்தால் போதும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குவாலிட்டியான மெட்டீரியல் தான் கொடுக்குறாங்க. சேம் அதே நேரத்தில் வந்து இப்போ இந்த கம்பெனி ஆரம்பித்து 17 வருஷத்துக்கு மேலாச்சு. உங்களுக்கு டீலர்ஷிப் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் டீலர்ஷிப் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி தருவாங்க. நீங்கள் அதே மாதிரி நீங்கள் ஒரு பீஸ் மட்டும் வேணும்னா கூட நீங்கள் வரணும்னு அவசியம் கிடையாது. எல்லாமே கொரியரில் பண்ணி தர்றாங்க. கொரியரில் பண்ணி தரும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வருமே தவிர மற்றபடி எதுவுமே எக்ஸ்ட்ரா வராது. நீங்கள் ஒரு பீஸ் வேணும்னா கூட உங்களுக்கு பண்ணி தருவாங்க. நீங்கள் கால் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய மாடல்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ எந்த இது வேணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணாங்களாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ப்ரைஸு வித் அதோட வாரண்டி ஸ்பெக்கு எல்லாமே அனுப்பி தருவாங்க. நீங்கள் தாராளமாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னாக்கா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணுறேன் இல்லையா? நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா வித்தின் அன்னைக்கே உங்களுக்கு வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம். அதாவது டெஸ்பேச் பண்ணிடுவோம். உங்கள் கொரியரில் வந்து மறுநாள், அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் வந்து இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் டெலிவரி பண்ணிடுறாங்க. உங்களுக்கு மறுநாளே உங்கள் கையில் கிடச்சிரும். உங்களுக்கு தாராளமாக இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் பண்ணால் மறுநாள் காலையில் உங்கள் கையில் கிடச்சிரும். தமிழ்நாடு முழுசாக உங்களுக்கு பண்ணித்தரோம். Okay, thank you. இதை பற்றி வேணும் அப்படின்னு சொன்னாக்க எங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து நாங்கள் கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.